Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா 5 கிடாரி கன்றுகள் விற்பனைக்காக வந்திருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா 4 கிடாரி கன்றுகள் விற்பனைக்காக வந்துருந்துச்சு. இன்னைக்கு 5 கிடாரிகள் கன்றுகள் இருக்குது. 5 கன்றுகளுமே வேற லெவலில் இருக்குங்க. கன்றுகளை மட்டும் குறைய சொல்லவே முடியாது. நல்ல தண்ணி தண்ணிக்கு சூப்பரான கன்று. அதே மாதிரி கன்று பாருங்க, நல்ல கலர் விழுந்திருக்கு பாருங்க. அதே மாதிரி நல்லா நெட்டு வாட்டமாக இருக்குது கன்று, எந்த குறையுமே இல்லை. கச்சப் கிடாரி கன்று பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது பாருங்க, எந்த அளவுக்கு நெட்டு வாட்டமாக இருக்குன்னு சொல்லி. நல்ல முக லட்சணமாக நல்ல ஜாதி கன்றுங்க, நல்ல சுழி சுத்தமாக இருக்குது. அதாவது ஆடி ஆஃபர் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்காக ஆடி ஆஃபரில் ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸுக்கு கொடுக்குறதா சொல்லியிருக்காரு. அதாவது மார்க்கெட் வேல்யூ 5 கன்றுகளும் சேர்த்து 60,000 வருது. நம்ம சேனலுக்காக வெறும் 45,000 ரூபாய்க்கே தந்துறதா சொல்லியிருக்காருங்க. 5 கிடாரி கன்றுகள் 45,000 ரூபாய்க்கு. அதுவும் எப்படியாப்பட்ட வாட்ட சாட்டமான கிடாரி கன்று பாருங்கள். நீங்கள் எங்கே போய் பார்த்தீங்கனாலும் இந்த மாதிரி கிடாரி கன்றுகள் இந்த விலைக்கு கிடைக்குமான்னா டவுட்டு தான். ஏன்னா அந்தளவுக்கு நல்ல தரமாக இருக்குது. கன்றுகளை மட்டும் நேரில் வந்து பார்த்தீங்கன்னாவே கன்றுகளை வாங்காத போக மாட்டீங்க. ஏன்னா அவ்வளோ லட்சணமாக அந்த அளவுக்கு கலர் விழுந்திருக்கு. அதனால் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி உடனே வாங்கிக்காங்க. நம்ம சேனல் பேரை சொல்லுங்கள், ரேட் கம்மி பண்ணி கொடுப்பாரு.